Bye Maggie.
இங்கெல்லாம் கல் சும்மா பயங்கரமாக ரோட்டில் விழுந்துருக்குதே.
இவ்வளோ இறங்கிருந்தேன்னா என்ன இருக்கும்னு தெரியல.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உலகத்திலேயே ரெண்டாவது உயரமான மோட்டரபிள் பாஸ். இதோட பேர் கார்துங்லா பாஸ். ஆக்சுவலாக லடாக் ரைட் பிளான் பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஏரியாவை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கோலாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோலை அச்சீவ் பண்ணிவிட்டு அந்த சந்தோஷத்தில் அந்த மலையிலேருந்து நாங்கள் கீழே அடுத்த பக்கத்தில் இறங்கிட்டு இருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டுற தூரம்லாம் வெள்ளையாக பனி தான் தெரியுது. பனி விழுந்துக்கிட்டு வேற இருக்குது. ரோடு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலை. தெரிகிற ரோடு எல்லாமே உடஞ்சி தான் இருக்குது, தண்ணியும் நிறைஞ்சிருக்குது. ஸோ அது வழியே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறது வந்து ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த எக்ஸ்பீரியன்ஸை இவ்வளோ அழகாக பிளான் பண்ணது என்னோட அப்பா. முன்னாடி பைக்கில் அப்பாவும் அம்மாவும் 3 லக்கேஜ் வச்சுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ரைடு பண்ணி போயிட்டுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது அவங்களோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே 50s இருக்காங்க. இந்த ஏஜில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்கிறதுங்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பைக்கோட கெப்பாசிட்டியை பொறுத்து பொறுமையாக வந்ததுனால கார்துங்களா டாப்புக்கு வந்து சேர்றதுக்கே ரொம்ப டிலே ஆகிட்டுது. வந்த டைமில் வேறு செம பனி, நாங்கள் எதுவுமே ஃபன்னாக வெளியில் போய் பண்ண முடியாத அளவுக்கு குளிர். அதில் வேறு வச்சுருந்த எல்லா கோப்ரோஸோட பேட்ரிஸுமே டெட்டு. இப்போ இருக்கிறது வெறும் Insta360 மட்டும்தான். ஸோ 360 டிகிரியில் அது ஷூட் பண்ணி நமக்கு வீடியோ கொடுக்கறதுனால சில விஷயங்களெல்லாம் கவர் பண்ண முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பைக்கர் வந்து என்னோட பைக்கில் இடிக்கிறாரு, அப்புறம் அப்பா அம்மா பைக்கில் இடிக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை கூட அது துல்லியமாக கவர் பண்ணியிருக்குது. அட்லீஸ்ட் Insta360 இருந்தது ரொம்ப நல்லதாக போச்சுது. ஒன்று கவனிச்சிங்கன்னா இந்த இடத்துல யாருமே யாரையும் சத்தம் போடலை, சண்டை போடலை. பொறுமையாக அந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். மேபி அந்த ஏரியாவோட அந்த கிளைமேட்டோட ஒரு கண்டிஷனிங்கும் என்னமோ தெரியல, எல்லாரையும் காமாக டிசைட் பண்ண வைக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல என்னதான் ரோடு போட்டாலும் வருஷத்தில் கரெக்டாக இந்த பனி விழுற டைமில் வந்து இது எல்லாமே டேமேஜ் ஆயிடுது, இது எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிடுது. ஸோ இங்கே வந்து இந்த வழிகள் எல்லாமே ஆர்மியோட யூஸ்க்காக பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போ நம்மளோட சுற்றுலா பயணிகளுக்காகவும் அதை வந்து திறந்து விட்டுருக்காங்க. So which is very good. ஏன்னா சிட்டி லைஃப்பில் வந்து ஆர்மிக்காரங்களோட இவ்வளோ ஒரு நெருங்கிய இன்ட்ராக்ஷன் கிடைக்கிறது ரொம்ப ரேர். பட் இந்த இடத்துல உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் ஆர்மி ஆஃபீஸர்ஸோட உங்களுக்கு இன்ட்ராக்ஷன் கிடைக்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கும்.
யா, 18,000 அடியிலிருந்து 16,000 கிட்ட வந்துச்சான்.
160 சிசி பைக் இவ்வளோ வெயிட் வச்சுட்டு ஏறி இருக்கு. இவ்வளோ வெயிட்னா இது இல்லை, அங்கே
Honda and TVS, you must be thankful to us because we bring your bike on.
we have, yeah, you must give us some free bikes.
Bye, Maggie.
வேற என்ன வேணுமா? ஒன்னு சொல்லு. வெறுமை சுடல. இந்த காட்டுக்குள்ள இந்த கடை தான் தஞ்சம். இந்த கடைக்காரங்க இல்லைன்னா நமக்கு குளிர்லாம் போகாது. அவங்க பாட்டுக்கு உண்டாக்கி உண்டாக்கி தந்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த ரெண்டு பேருக்கும் வணக்கம். ஹோண்டா ஹார்னெட் 160 ரோட்ல ஓட்டி பார்த்துருப்பேன், காட்டில் ஓட்டி பார்த்துருப்பேன், வயக்காட்டில் ஓட்டி பார்த்துருப்பேன். ஆனால் கர்துங்களால ஓட்டி பார்த்துருக்கியா? அதுவும் பனி விழும்போது ஓட்டி பார்த்துருக்கியா? வா, Tamil Mumbaikar சேனலுக்கு வா, வந்து பார்.
இது மேட்ரு.
எத்தனை ரூபா கொடுக்கலாம் இதுக்கு?
இதுக்கு ஒரு கோடி. ஒரு கோடி.
ஒரு கோடி. ஒரு கோடி. நீ பார்த்த?
ஒரு கோடி.
இது பயங்கர ஆஃப் ரோட்ல. மேல இருந்து பார்த்தேன்னா அந்த ரோட்டை நம்ம போக மாட்டோம் அப்படின்னு நினைச்சேன். ஒண்ணுமே பேச முடியல. ஹலோ, வரேன்.
எஸ்,
அந்த ஆட்களை கூப்பிட்டு வரலையோ?
கூப்பிடல, அவங்க எங்க பார்க்கவே இல்லை.
வரணும்.
இன்னும் வாரம் ஒருத்தன். ஓகே,
கிளச்சை கொஞ்சம் விட்டு இட சைடு வாக்கில் வா. இட சைடு வழியே எடு.
இது வழியவா?
இட சைடு வழியே எடு.
Thank you.
Thank you. இப்படி இங்க யார் யார் கால் சொல்லிக்கிட்டா?
ஆமாம், லேசாக அது போயிடும்.
கொஞ்சம் இறங்கி நடந்தாலும் பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. தூத்தல் விட்டுட்டுனா ஹெல்மெட்டை போட்டுக்கலாம் ஒழுங்கா.
இங்கெல்லாம் கல் சும்மா பயங்கரமாக ரோட்டில் விழுந்துருக்குதே. மேகமூட்டம், மலை, ஆகககா. இப்போ எனக்கு உண்மையிலே குளிருதா இல்லை அந்த மேகத்தை பார்த்து குளிருதான்னு தெரியல. வண்டி மேலே ஏறி உட்கார்ந்த உடனே வேற லெவலில் கூலாக இருந்து ஒரு கிளாஸ் ஐஸை உள்ளே ஊற்றி விட்டு அது காணாத வரைக்கும் கீழே இருந்து இன்ஜின் அது கொஞ்சம் சூடாக ஒரு ஃபீலிங்கை கொடுத்தது. அது எப்படின்னா ஒரு சைடில் அது என்ன ஐஸ் கட்டி இன்னொரு சைடில் காப்பி ஊற்றுன மாதிரி இருந்து. நல்ல வேலை நான் பிரேக் அடித்து வண்டியை லெஃப்டில் திருப்பினேன். ஃபஸ்ட்டு கியர் உள்ளடா தம்பி. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் எப்படி பொறுமையாக பார்த்து போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கவனமாக தான் வரேன். ஆக்சுவலாக அவன் எவ்வளோ முட்டா பையன் என்ன
ஹுண்டர் பக்கத்தில் வந்தாச்சு. ஹண்டரா ஹுண்டரா, என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு பாட்டம். இப்போ பாரு கொஞ்சம் அமைதியாக இருக்கப்பா. இந்த அமைதியில் ஹோட்டல் ரூமை நோக்கி ஓடி போய் படுத்துக்கணும் இன்னைக்கு.
கால் வைக்க இடம் காணும். அங்கே போடாதீங்கம்மா, கிடக்கும்.
அத்திர கூடாதுமா.
அத்தாலும் பரவாயில்லம்மா, ஏறுங்க, அத்து போகாது.
அடப்பாவி, 6000 ரூபாய் அந்த மைக்கு. ஓஹோ, மணலில் வெட்டியிருக்கோன்னு நினைக்கேன்.
என்ன என்ன?
அந்த வண்டி மணலில் வெட்டியிருக்கோன்னு நினைக்கேன். சைடில் விட்டுறதானே டக்குன்னு வெட்டிடும் மணல் பூரா.
ஓகேப்பா. ஆமாம் ஆமாம்,
இங்கே நடு ரோட்டில் மணல் கிடக்கு, கரெக்டாக அந்த தடத்தையே விட்டுரு. கொஞ்சம் அங்கங்கேயும் விரட்டுது.
ரைட்டு. வேண்டாம்,
ஃபுல் ரைடர் எல்லாம்.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? எத்தனை நிமிஷம் இருக்கு?
இன்னும் 30 கிலோமீட்டர் 47 நிமிஷம்.
இப்போ போகிறது வந்து இது ஹண்டர் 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 இல்லைன்னா ஹுண்டர், நுப்ரா வேலியில் உள்ள ஒரு இடம் இது.
இப்போ உங்கள் டயர் நல்லா ஃப்ளாட்டாக இருக்குதே.
அப்படியா? காற்று குறைஞ்சிருக்கோ?
ஆமாம் ஆமாம்,
எதுங்க ஓட்டக்கிட்ட விழுந்துட்டா?
ஓட்டை விழுந்திருக்காது.
ஆ
ஆ, நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது.
அப்படியா?
ம் ம் ம்
சரி, ஒரு இடம் பார்த்து காற்றை கொஞ்சம் அடைச்சி பார்ப்போம். இதில் இறங்கிவிடுமா? இறங்கு.
ஐயோ, இவ்வளோ இறங்கிருந்தேன்னா என்ன இருக்கும்னு தெரியல. 24 கிலோமீட்டர் காட்டுது. இது சரியான வேலை இல்லைன்னா திஸ்கிட்க்கு அடுத்தால எவ்வளோ தூரம் இருக்கு?
இப்போ மொத்தம் வந்து 21 கிலோமீட்டர்.
ஓ, 10 கிலோமீட்டர் அதுக்கப்புறம் இருக்குதோ. ஹோட்டலுக்குள்ள மேப் வந்துட்டா
ஹோட்டலுக்குள்ளே வரல, அதை நான் போடவே முடியலை, அது சர்ச்சே ஆகலை.
மேலே ஏறுத கொஞ்சம் நின்று அவனை விட்டுரும்.
பின்னால் ஏகப்பட்ட வண்டி வருதே, எல்லா வண்டியும் போயிட்டு.
டெம்போ அவன் வழி விட்டுருக்கான். அதே நேரத்தில் நம்மளும் கிளம்பிடும். பார்த்து மெல்ல விட்டு எடுத்துரு, அவ்வளோதான். மறுபடியும் ஆஃப் ரோடில் வந்துட்டு
ஹாப்பி காட்டேஜ் நமக்குள்ளது.
இன்றைக்கி நைட்டு தங்க போகிற இந்த இடத்தோட லிங்க்கை எங்களுக்கு இன்றைக்கி காலையில் நாங்கள் எந்த ஹோட்டல்லேருந்து கிளம்புனோமோ அந்த ஹோட்டல்காரங்க தான் கொடுத்தாங்க. அவங்களோட கெஸ்ட் ஹவுஸ் பேர் வாலிமீர் கெஸ்ட் ஹவுஸ். அதை எங்களுக்கு கொடுத்தது அதுக்கு முந்தின அன்றைக்கி தங்கி இருந்ததான ஹோட்டலோட அந்த ஓனர்ஸ் கொடுத்தாங்க. ஸோ நல்லா கோஆப்ரேட்டிவாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி நமக்கும் ஈஸியாக இருக்குது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு லிங்க் கிடைக்கிறது.
ஹண்டர் 7 இங்கேருந்து ரைட் எடுக்கணும்.
இங்கே நல்லா தண்ணி கிடக்கு. வண்டியை லெஃப்ட்டு ஓரமாக வச்சா போயிடலாம்னு நினைக்கிறேன். குழி கிடக்கு அதில். இங்கே வந்து வலது பக்கம் கட்டடிக்கணும். லெஃப்ட் ஆன் ஹாப்பி காட்டேஜ். இங்கேருந்து லெஃப்ட்டு செம்ம ஆஃப் ரோடு. போரு போரு போரு. You have arrived. ये अच्छा, ये राइट में. எனக்குல
ஸோ ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். ஏரியா நல்லா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து காட்டேஜ் செட்டப். ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன டென்ட் மாதிரி சின்ன சின்ன காட்டேஜஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு இந்த நுப்ரா வேலியில் உள்ளதான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிளேலிஸ்ட் இருக்குது ஃபுல் லடாக் சீரீஸ் உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
அண்ணா இருக்கார். ஆ ஃபைனலி ஆகே.
உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.